நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஓ நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் உங்க அம்மாக்கு பேட் டைம் வந்துச்சு. எங்க அம்மா சொல்லுவாங்க, பிரெட்டுக்கும் காசு இல்லைன்னு. யாரும் கல்யாணம் பண்ணி ஓ நம்ம டிவோர்ஸ்ல போக போறோம்னு யாரும் நினைச்சு கல்யாணம் பண்றது இல்ல.
உண்ம.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் செப்பரேட் ஆகுறோம் ஆல்சோ நினைக்கிறது இல்ல. அண்ட் அந்த சைட்ல எங்க தாத்தாவோட பிரச்சனை அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ ரியலி மிஸ் பண்ணேன்னா என் தாத்தா பாக்குறது தான். அவர் இருந்தா எப்படி இருந்திருக்கும். தனியா வந்தேன். அண்ட் யாரோ ஜென்டில்மேன் ஒரு மாதிரியா பேசினாரு, எனக்கு பிடிக்கல. ஏய் என்ன சொல்றேன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் வாய் மூடிட்டாரு.
உங்க குடும்பத்துல வந்து தாத்தா, அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா, மாமா, அக்கா எல்லாருமே நடிகர்கள்.
ம். ம்.
உங்க ஜீன்லயே அது இருக்கு. உங்களுக்கு என்னைக்கா
என் ஜீன்ல இல்ல. ரெண்டு வயசு இருந்திருப்பேன். எங்க அம்மாவை இழுத்து சிரிச்சிட்டு இருந்தேன் நான். அந்த ஸ்மைல் பார்த்தோன்னே அவங்க நினைச்சாங்களாம், இந்த பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
உங்கள பார்க்கும்போது எல்லாருக்குமே தோன்றது வந்து, இவங்க ஒரு ஃபாரினர் இவங்க இவங்க
ம். ஆமா. நான் திருப்பி தமிழ்ல பேசினா ஷாக் ஆயிருவாங்க.
ஷாக்.
எங்க அம்மா தான் என்ன பார்த்து எல்லாரும் எங்க அம்மாவை அம்மாவும் தான் கூப்பிடுவோம். பட் எங்க ப என் பசங்க அவங்கள கீதான்னு கூப்பிடுவாங்க. சோ நான் கேட்ட ஒரு நாள், சரி நான் உங்க கீதான்னு கூப்பிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? பலார்னு விட்டுருவேன்னு சொன்னாங்க. எல்லாரும் நினைக்கிற ராதிகாவும் ஒரு நிஜ ராதிகாவும் ரொம்ப டிஃப்ரெண்ட். ஐ மீன் லைஃப் எதானா அழுதுருவாங்க, அவுட் சைட் வேர்ல்டுக்கு தெரியாது. என் லைஃப்ல ஸ்டார்டிங்கும் எண்டிங் எங்க அம்மா தான்.
vikatan வியூவர்ஸ் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். மற்றும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என்னுடைய சிறப்பு விருந்தினர் நடிகை ராதிகா அவர்களுடைய மகள் ரயான் அவர்கள். ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குற இந்த இன்டர்வியூல அவங்களுடைய அம்மா, அப்பா, அவங்க கணவர் உட்பட மொத்த குடும்பத்தை பத்தியும் நிறைய விஷயங்கள் பேச போறாங்க. வணக்கம் ரயான், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்க குடும்பத்துல வந்து தாத்தா, அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா, மாமா, அக்கா எல்லாருமே நடிகர்கள்.
ம். ம்.
எல்லாருக்கும் ரொம்ப பெயர் பெற்ற நடிகர்கள். உங்களுக்கு உங்க ஜீன்லயே அது இருக்கு. உங்களுக்கு என்னைக்கா இல்ல அழிச்சிருங்க.
என் ஜீன்ல இல்ல. அது சின்ன வயசுலயே தெரிஞ்சிருச்சு. சோ எங்க அம்மா கிட்ட சொல் ஆல்வேஸ் சொல்வேன், என்ன ஒரு மரமா நட நடிக்க சொன்னாலும் அது வரவே வராது.
அ.
சோ இதெல்லாம் ட்ரையே பண்ணக்கூடாது.
பட் வாய்ப்புகள் வந்திருக்கும்ல நிச்சயமா.
ஸோ வந்துரு I don't know, எனக்கு தெரியல.
ஓகே. அம்மா கிட்ட மேபி கேட்டிருக்கலாம்.
மேபி அம்மா கிட்ட போயிருக்கலாம், பட் எனக்கு தெரியல.
உங்களுக்கு ஆனா இருந்தது, என்னைக்குமே இருந்தது இல்ல அது.
இருந்ததே இல்ல.
எதனால ரொம்ப சினிமா, ஏன்னா சினிமாவிலேயே தான் வளர்ந்துருப்பீங்க நீங்க. எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்ஸ், ஷூட்டிங் அம்மா அவ்வளோ பிஸியான ஆக்டர் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா ஆமா,
என்னைக்கோ யோசிச்சது உண்டா அது?
யோசிச்சதே இல்ல.
நடிகர்கள்னு எடுத்துக்கிட்டாலே அவங்களோட கெரியர் வந்து சினிமாக்கு முன், சினிமாக்கு பின் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப ராதிகா மேமோட விஷயத்துல வரும்போது ரயான் பொறந்ததுக்கு முன், பொறந்ததுக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம் அதை, இல்லைங்களா?
ஆமா.
நீங்க ஏன்னா அந்த இன்சிடென்ட் நிறைய பேருக்கு தெரியும் தமிழ்நாட்டுல. ஸோ ஹாஸ்பிட்டல்ல நீங்க பிறந்த சமயத்துல வந்து பாரதிராஜா சார் வந்து அந்த கதை இல்லையா, கண்டிப்பா நடிக்கணும்னு எழுந்து சீக்கிரம் வா, நம்ம அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லயுமே அம்மாவையும் உங்களையும் அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
பாரதிராஜா சார் வந்து ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
உங்களுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் அதை கேட்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நான் சின்ன வயசுல இருந்து இந்த ஸ்டோரி கேட்டிருக்கேன். பட் நீங்க சொல்ற நல்ல ஸ்டோரியும் கேட்டிருக்கேன், கெட்ட ஸ்டோரியும் கேட்டிருக்கேன். Because நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஓ நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் உங்க அம்மாக்கு பேட் டைம் வந்துச்சு. ஸோ ஆல்வேஸ் அது என் மைண்ட்ல ஆல்வேஸ் பாதர் பண்ணிட்டே இருக்கும். பட் எங்க அம்மா சொன்னாங்க, இல்ல நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் என் கெரியரே சேஞ்ச் ஆச்சு.
எவ்வளோ ஆக்டிவா நடிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க எப்-, இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காங்க அவங்க தேர்ட்டி இயர்ஸ் மேல அதுல.
ஆமா ஆமா. யா, அவங்க ஆல்வேஸ் சொல்லுவாங்க, ஈவன் கஷ்ட டைம்ல அவங்க ஆல்வேஸ் நினைப்பாங்களாம், ஐயோ சரி போதும் கிவ் அப் பண்ணிடலாம். அண்ட் ஒரு வாட்டி அப்படி நினைக்கப்ப எ- நான் படுத்துட்டு இருந்தேன். நான் ஒரு நான் ஒரு ரெண்டு ரெண்டு வயசு இருந்திருப்பேன். அப்படியே அவங்க எங்க அம்மாவை இழுத்து சிரிச்சிட்டு இருந்தேன் நான். ஸோ அதுக்கப்புறம் சொன்னாங்க, அந்த சிரிப்பு பார்த்து, அந்த ஸ்மைல் பார்த்தோன்னே அவங்க நினைச்சாங்களாம், இந்த பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், ஆனா நான் கிவ் அப் பண்ண மாட்டேன். So I think that was her appeal from there.
Actually எனக்கு இந்த இந்த மொமெண்ட்ல வந்து அந்த ஃபோட்டோ எனக்கு காட்டணும். எனக்கு எடுத்து வச்சிருந்தேன் நான் அது. இதுதான் நான் இனிஷியலா பெட் ஹாஸ்பிட்டல்ல இருந்த சம்பவம்.
ஆமா, இது ரெண்டாவது நாள்.
ரெண்டாவது நாள் அது.
உம்
ஸோ நல்லா இருக்கு. எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க அவங்க முகத்துல அது.
ஆமா ஆமா, ரொம்ப க்ளோஸ்.
ரொம்ப க்ளோஸ் அம்மா.
என் லைஃப்ல ஸ்டார்டிங்கும் எண்டிங் எங்க அம்மா தான்.
பா, எல்லாமே ஷேர் பண்ணிப்பீங்க அம்மா கிட்ட.
ம், எல்லாம்.
மூடி மறைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. மோர் தென் அ ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் இல்லையா?
யா,
நீங்க பிறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட லைஃப் எப்படி மாறுச்சுன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா அம்மா?
ஆக்சுவலி அவ்வளோ சொன்னது இல்லை, ஆனா பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்க. ஓகே. இன் டர்ம்ஸ் எப்படி எப்படி சொல்றீங்க? லைக்
ஆ சிங்கிள் பேரண்ட் ஆனாங்க, நிறைய கஷ்டத்துல இருந்தாங்க. தென் ஸ்லோலி ஸ்லோலி ரடான ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் சித்தி வந்துச்சு.
serial yes.
தென் சித்திக்கு அப்புறம் அவங்க லைஃப் எப்படி மாறுச்சு, தென் அப்பா வந்தாரு, தென் அந்த திருப்பி எப்படி மாறுச்சு, தென் தம்பி பிறந்தான். ஸோ கான்ஸ்டன்ட் சேஞ்ச் பார்த்துருக்கேன் எங்க அம்மா லைஃப்ல. நிறைய வாட்டி விழுந்திருக்காங்க, ஆனா always they she'll get up and dust herself off.
On the other side வந்து உங்களை பார்க்கும்போது எல்லாருக்குமே தோன்றது வந்து இவங்க ஒரு ஃபாரினர், இவங்க இவங்க இவங்களுக்கு தமிழ் பேச தெரியுமா அப்படின்னு நிறைய எல்லாரும் பேசுவாங்க.
ஆமா,
பட் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக தமிழ் பேசுறீங்க நீங்க.
thank you.
ஸோ இல்லை உண்மைதான் அது. ஸோ நீங்க படிச்சது வளர்ந்தது எல்லாத்த பத்தியுமே சொல்லுங்க.
ஆ நான் படிச்சதெல்லாம் சென்னையில தான். லேடி ஆண்டால படிச்சேன். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் ஸ்டெல்லால படிச்சேன். அண்ட் then அதுக்கப்புறம் யூகேக்கு போய் திருப்பி வந்தேன்.
யூகே. ஸோ ப்ராப்பர் சென்னை பொண்ணு தான் இல்லையா?
ப்ராப்பர் சென்னை. சென்னையிலேருந்து எங்கேயும் போறதில்ல.
ஆனா இந்த கேள்வி நிறைய பேர் கேட்பாங்களா உங்களை பார்க்கும்போது, தமிழ் தெரியுமா பேசுவீங்களா அப்படின்னு?
இப்ப நிறைய ஆல்சோ பேசி நான் திருப்பி தமிழ்ல பேசினா ஷாக் ஆயிருவாங்க.
ஷாக் ஆயிடுவாங்க.
அது மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஆச்சு ஏர்போர்ட்ல.
ஓகே,
ஏதோ நைட் ஃப்ளைட்ல வந்து நான் தனியா வந்தேன். And யாரோ ஒரு ஜென்டில்மேன் ஒரு மாதிரியா பேசினாரு. அண்ட் எனக்கு பிடிக்கல. தென் நான் திரும்பி பார்த்து, ஏய் என்ன சொல்றேன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் வாய் மூடிட்டாரு.
ஷாக் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் எங்க அம்மா, தென் நான் வீட்டுக்கு போய் எங்க அம்மா சிரிச்சிட்டு இருந்தாங்க நான் உள்ள வரப்போ. சரி என்னம்மா சிரிச்சிட்டு இருக்க மிட் நைட்ல? இல்ல நீ ஏதோ ஏர்போர்ட்ல பண்ணேன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ,
ஸோ யா, அது ஒரு அட்வான்டேஜ்.
அதுக்கு அங்க
ஆனா
இப்பயும் ஃபேஸ் பண்றீங்களா? ஆஃப்கோர்ஸ் நீங்க அப்படியா? ஓகே,
இப்ப தெரியல, because நிறைய தமிழ்ல பேசுற வேலையோ.
அதான் சொல்றேன். Because நீங்க இப்போ நீங்க சாரிலாம் வரும்போது ஆப்வியஸா எல்லாருக்குமே டக்குன்னு ஒரு ஒரு ஃபாரின் சாரி கட்டியிருக்காங்க இப்படி வராங்க அப்படின்ற மாதிரி தோணும்.
ம் ஆமா,
கேஷுவல்ஸ்ல போனீங்கன்னா யாருக்குமே அடையாளமே தெரியாது கண்டிப்பா.
அது ஒரு அட்வான்டேஜா நான் எடுக்கிறது இப்ப.
அதை நீங்க எப்பயாவது ட்ரிக்கா யூஸ் பண்ணி விளையாடுவீங்களா யாருக்கிட்ட அந்த மாதிரி?
ஆமா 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 ஆமா, அப்படியே தெரியாத மாதிரி பார்த்துட்டு இருப்பேன்.
அப்படியா? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல சிங்கிள் பேரண்டிங் பத்தி. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் அது நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம் சிங்கிள் பேரண்டிங்கிறது.
ம்
பட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி அப்படின்றது அது அவ்வளோ சாதாரண விஷயம், மிகப்பெரிய விஷயம்.
ஒரு பெரிய விஷயம்.
நிறைய சவால்கள் எதிர்கொண்டிருப்பாங்க. நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பட் நீங்க இன்னும் அதை பத்தி சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்னு பார்க்குறேன்.
ம் I think because சினிமால இருக்கிறனால நிறைய பேர் ஆல்வேஸ் நினைப்பாங்க, ஓ because சினிமால இருக்கிறனால இது ஜாலியாக இது பண்றாங்க. யாரும் கல்யாணம் பண்ணி ஓ நம்ம டிவோர்ஸ்ல போக போறோம்னு யாரும் நினைச்சு கல்யாணம் பண்றது இல்ல.
உண்மை.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஓ செப்பரேட் ஆகுறோம் ஆல்சோ நினைக்கிறது இல்ல. பட் ஒரு குழந்தையோட செப்பரேட்டா வந்து லைஃப்ப ரீஸ்டார்ட் பண்றது ரொம்ப பெரிய விஷயம் அண்ட் ரொம்ப கஷ்டமானது. And she did it beautifully. I mean நெறைய கஷ்டம் இருந்தது. அட் ஒன் பாயிண்ட் எங்க அம்மா சொல்லுவாங்க, பிரெட்டுக்கும் காசு இல்லன்னு.
ம்.
பட் then slowly slowly கம்பெனிய ஸ்டார்ட் பண்ணி, அண்ட் that time ஒரு வுமன் கம்பெனிய ஸ்டார்ட் பண்றது பெரிய விஷயம். Because நெறைய வாட்டி ஒரு ஆக்ட்ரஸா பார்த்தா, தட் டூ ஒரு லேடியா பார்த்தா சொல்லுவாங்க, no, the answer was always no. But அதுவும் மீறி அவங்க சக்சஸ்ஃபுல் ஆகுறது பெரிய விஷயம்.
இல்ல, ஏன்னா சின்ன திரைக்கு வந்து இவ்ளோ பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கு அப்படின்றத கொண்டு வந்து காட்டி
ஆமா. because always நெனச்சாங்க குழந்தை பொறந்தோனே உங்க ஷெல்ஃப் லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு ஒரு ஆக்ட்ரஸா.
முடிஞ்சிருச்சு. ஆமா.
அண்ட் டிவி சொன்னாலே ஓ கரியர் ஓவர்ன்னு நெனச்சாங்க. பட் டிவியே ஒரு பெரிய கரியரா மாத்துனது அம்மா தான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏன்னா அவங்கள எக்ஸாம்பிளா செட் பண்ணி அதுக்கப்புறம் எவ்வளோ heroines வந்து நடிச்சிருக்காங்க வந்து இங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
லைக் எவ்வளோ பேர் அவங்களும் சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்காங்க.
ஆமா.
நீங்க பொறந்ததுல இருந்தும் சரி, உங்க மேல அம்மா காட்டுற அக்கறை இப்போ வரைக்கும், இப்ப நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க இப்ப பாட்டி ஆயிட்டாங்க உங்களோட பசங்களுக்கு.
ம். ம். ம்.
என்ன எந்த எந்த அளவுக்கு அக்கறையா இருக்காங்க உங்க லைஃப்ப பொறுத்த வரைக்கும் அவங்க?
ஓ! ரொம்ப. என் லைஃப்ல எல்லா ஃபுல் இன்வால்வ்மென்ட் அவங்க தான். ஒரு நாளுக்கு ஒரு பத்து ஃபோன். என்ன பண்ற? சாப்பிட்டியா? இது பண்ணியா? ஸ்கூலுக்கு அனுப்பிச்சியா? அவங்கள குளிப்பாட்டினியா? ஆல்வேஸ் ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க. அண்ட் சின்ன சின்ன விஷயம் என் வாய்ஸ்லயே அவங்களுக்கு தெரிஞ்சிரும். ஐயோ! இன்னைக்கு அவ மூடு சரியில்ல. ஏதோ நடந்திருக்கு. ஸோ அதிலேயே பேஸ் பண்ணி என்கிட்ட பேசிருவாங்க. அண்ட் அக்கறைனா ஆல்வேஸ்ல ஃபர்ஸ்ட் பார்ன்.
எல்லா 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 ரொம்ப ஸ்பெஷல் இல்ல அது.
<laughs> ஆல்வேஸ் ஸ்பெஷல்ல.
இதுக்கு முன்னாடி ஒரு vikatan ல ஒரு ஒரு இன்டர்வியூ அம்மா குடுத்துருக்காங்க.
ம்.
ரொம்ப பாப்புலர் அது.
ம்.
அது என்னன்னா, அந்த எயிட்டீஸ்ல இருக்கிற heroinesலாம் வந்து ஏதோ ஒரு பார்ட்டிக்கு போகும்போது நெக்ஸ்ட் டே வந்து பத்திரிகைகள்ல வந்து நடிகைகள் கும்மாளம் அப்படின்லாம் வந்தபோது கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க.
ம். ஆமாமாமா. ம்.
அம்மா அவ்வளோ போல்டா சொல்லியிருப்பாங்க இன்டர்வியூல வந்துட்டு, நான் யாருன்னு எனக்கு தெரியும்.
ம்.
எம் ஆர் ராதா பொண்ணு நானு.
ம்.
ஸோ என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க அவங்க. ஸோ அதுல பார்க்கும்போது எவ்வளோ போல்டான ஒரு விமன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆ வீட்ல எப்படி போல்டா டிசிஷன்ஸ் எடுக்கிறதுல?
எங்க அம்மா ரொம்ப போல்ட். ஆனா ரொம்ப சாஃப்ட். ஐ மீன் எல்லாரும் நினைக்கிற ராதிகாவும், ஒரு நிஜ ராதிகாவும் ரொம்ப டிஃபரெண்ட். ஐ மீன் லைஃப்க்கு வந்தா சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணுவாங்க. அ போல்டா டெசிஷன்ஸ் எடுப்பாங்க. ஆனா family, I think her family அவங்க பெரிய வீக்னஸ். ஸோ ஃபேமிலிக்குன்னா அவங்களுக்கு அப்படியே எல்லாம் ஷட் டவுன் ஆயிரும். அண்ட் அவங்க ரொம்ப சாஃப்ட்.
ரொம்ப சாஃப்ட் அவங்க.
ரொம்ப சாஃப்ட். எதானா அழுதுருவாங்க. அண்ட் அவுட் சைட் வேர்ல்டுக்கு தெரியாது. பட் யா.
உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
யா.
ஆனா லைஃப்ல அப்படி அவங்க ரொம்ப போல்டா எடுத்த டிசிஷன்ஸ்ன்னு எத நீங்க பார்க்குறீங்க?
ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கிறது தான். அண்ட் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்றது.
ஓகே.
நைன்டீஸ்லலாம் வந்து கேள்விப்படாதது.
ஸோ
எனக்கு புடிச்ச விஷயம் எங்க அம்மா பத்தி கேட்டீங்கன்னா, அவங்க யாராவது நோ சொன்னா, அவங்க ஓகே சேலஞ்ச் அக்செப்டட்ன்னு ஒரு மைண்ட் செட் இருக்கு.
அப்படியா?
ஆமா. நான் காட்டுவேன். So I think I like that a lot.
இதுதான் ரியல் ராதிகா.
ஆமா.
படங்கள்ல நம்ம பார்க்குற ராதிகா இல்லையா? சோ அது அவங்க வந்து அது எப்பவுமே லைஃப்லயும் உண்டு அது அவங்களுக்கு.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
உங்ககிட்ட என்னென்ன என்னென்ன விஷயங்கள ஷேர் பண்ணுவாங்க பொதுவா?
எல்லாம்.
எல்லாமே.
எல்லாம் யூஸ்ஃபுல்லான விஷயம், யூஸ்லெஸ்ஸான விஷயம் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க.
இப்போ வரைக்கும் அது.
இப்போ வரைக்கும்.
உங்களுடைய தாத்தா எம் ஆர் ராதா வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா.
கலகக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஒரு செல்ல பெயரே உண்டு.
ம்.
ஏன்னா அவர் பண்ண சம்பவங்கள் அந்த மாதிரி பெரிய சம்பவங்கள்.
ம்.
அவரை பத்தி அம்மா அம்மா நிறைய சொல்லியிருப்பாங்க உங்ககிட்ட.
ஆமா.
அப்படி நீங்க கேள்விப்பட்ட விஷயங்கள்?
அவர் ரொம்ப ஃபார்வர்ட் திங்கிங். ஐ மீன் அவருக்கு படிக்க வராது. அண்ட் எல்லாம் கேட்டு தான் டயலாக்ஸ் எழுதி, இன்னைக்கு காலையில ஏதாவது நடந்தா ஈவினிங்குள்ள ஷோ போட்டுருவாரு அதை பத்தி. So he was very forward thinking. அது சொல்லியிருக்காங்க. அண்ட் நக்கல் நிறையான்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது எங்க அம்மால தெரியா எங்க அம்மா பார்த்து தான் எனக்கு தெரியும்.
<laughs>
Because எங்க அம் எங்க அம்மா ஆல்வேஸ் சொல்லுவாங்க, அப்பா அப்படியே உங்க அப்பா தான்.
இவங்களே இவ்வளவு பண்றாங்கன்னா அவர் எவ்வளவு பண்ணிருப்பாரு அப்படின்னு.
ஸோ அதுல தெரியும். பட் அவனை என்னை யாராவது if anyone ask me யார் நான் ரியலி மிஸ் பண்ணேன்னா என் தாத்தா பார்க்கறது தான்.
ஆ ஓகே.
அவர் இருந்தா எப்படி இருந்திருக்கும், அண்ட் இவங்க எல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க இந்த நாலு பேர், எங்க அப்பா, எங்க மாமாவும் எங்க அம்மாவும்.
<laughs>
ஸோ அவர் மட்டும் தான் ஐயோ இருந்திருக்கலாமே அப்பப்போ தோணும்.
அவர நம்ம பார்த்திருக்கலாமே அப்படின்றது தோணும்.
ம்.
எனக்கும் என் அம்மாவுக்கும் பாண்டிங். அதே மாதிரி வந்து உங்க அம்மா அம்மாவுக்கும் உங்களுக்குமே அப்படி இருக்கு இல்லையா? உங்க பாட்டிக்கும் உங்களுக்கும்.
ஆமா.
அண்ட் இந்த பர்ட்டிகுலர் ஃபோட்டோ உங்களுடைய குழந்தைய அவங்க வச்சிருக்கிறது இல்லையா?
ஸோ எங்க அம்மாமா தான், எங்க அம்மா சிங்கிள் பேரண்டா இருக்கப்ப எங்க அம்மாமா தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. Because அம்மா அம்மா ஆப்வியஸாக ஷூட்டிங் போகணும், வேலைக்கு போகணும்.
ஷூட்டிங் போயிடுவாங்க. ஆமா.
ஸோ எங்கள் அம்மாமா தான் நான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ எங்கள் அம்மாவும் நானும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ்.
ஓகே.
எங்கள் அம்மாமா எங்கள் ஃபேமிலியோட ஹெட். ஸோ ஒரு பயம் இருக்கும், ரெஸ்பெக்ட் இருக்கும். ஆனால் என் ராதியா பிறந்தோடனே எங்க அம் எல்லாரும் எங்க அம்மாமாவை அம்மாமாவும் தான் கூப்பிடுவோம். பட் எங்க ப என் பசங்க அவங்கள கீதான்னு கூப்பிடுவாங்க.
<laughs> ஓகே. பேர் சொல்லி தான்.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் அவங்க கீதான்னு சொ கூப்பிடப்ப. ஸோ நான் கேட்டேன் ஒரு நாள், ஐ நான் உங்களுக்கு கீ கீதான்னு கூப்பிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? பலார்னு விட்டுருவேன்னு சொன்னாங்க.
<laughs>
ஐ சார் ஓ ஸோ ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ரூல்ஸ். ஆனா எங்க அம்மாவோட தைரியம், அந்த கான்ஃபிடென்ஸ் எல்லாம் எங்க அம்மா கிட்ட இருந்தா வருது. அவங்க ஒரு ஒரு தனியா நாலு பசங்க, சிக்ஸ் சிப்ளிங்ஸ், அது கஷ்டம். அண்ட் எல்லாரையும் பிரிங் அப் பண்ணி ஒரு நல்ல பொசிஷனுக்கு கூட்டிகிட்டு போக அது ரொம்ப கஷ்டம்.
உண்ம.
அண்ட் அந்த சைடில் எங்கள் தாத்தாவோட பிரச்சனை அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ அவங்க ரொம்ப போல்டான லேடி. இப்போ பார்க்கப்போ கொஞ்சம் சேடாக இருக்கும், because old ஆயிட்டாங்க. ஆனால் பட் ஸ்டில் என் பசங்க அவங்கள என்ஜாய் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்லாம் போயிருக்கீங்களா அம்மாவோட?
ஆ அவ்வளோ போனதில்லை, ஆனால் போயிருக்கேன்.
ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். I think வர வெட்டின செலவு பார்த்தேன் நான்.
அந்த பீச்லையா பீச்லையா
அத அந்த அந்த படத்தோடைய சாங் சீக்வென்ஸ் தானே அது.
எங்கள் அம்மா கையை பிடிச்சிட்டுன்னு.
<laughs> கைய புடிச்சிட்டு வர்றது.
ம் எங்கள் அம்மா ஆல்வேஸ் சொல்லுவாங்க, நான் ஒரு ஃபெவிகால் மாதிரி அவங்க, because அதுக்குனாலேயே ஷூட்டிங் போகிறது இல்லை.
விடு.
Because போனால் அவங்கள பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருப்பேன். <laughs>
ரொம்ப ரேரா தான் போயிருப்பீங்க அப்பன்னா ஷூட்டிங்ஸ்லாம் இல்லையா நீங்க? முன்னாடி அம்மா ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்க, எவ்ரி டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டும் நான் வந்து போதும் நடிச்சது போதும் அப்படின்னு முடிவு பண்ணுவேன்.
ஆ
பட் ஆனா நான் பாருங்க நாற்பத்தி ஏழு வருஷம் நடிச்சிட்டு இருக்காங்க. என்னைக்காவது நீங்க சொல்லியிருக்கீங்களா, அம்மா போதும்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு?
சான்ஸே இல்லை. ஐ மீன் நான் சொல்லியிருக்கேன் ரெஸ்ட் எடுங்கன்னு, ஆனால் குவிட் ஆக்டிங்னு சொன்னதே இல்லை.
I think first அந்த தகுதி என் எனக்கு இல்லை சொல்ல. அண்ட் I think acting இல்லாமல் she Khan be, she's too used to it. இது சும்மா ஆஃபீஸ் போய் வர்றதெல்லாம் அவங்களுக்கு சூட்டே ஆகாது. ரெண்டு நாள் வீட்டில் உட்காருவாங்க, மூணாவது நாள் ஏதாவது க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க, நாலாவது நாள் இன்னும் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க, அஞ்சாவது நாள் திருப்பி ஷூட்டிங் போயிடுவாங்க.
<laughs> ஷூட்டிங் போயிருவாங்க.
நானே சொல்லிடுறேன் மூணாவது நாள், அம்மா ஐயோ அம்மா நீ கிளம்பு வீட்டுல இருந்து போதும்.
நீங்க அவங்கள பார்த்து வியக்கிற விஷயம், அந்த மாரி நீங்க வியந்து பார்த்த விஷயம் அம்மா பொறுத்தவரைக்கும், ஒரு நடிகையாவும் சொல்லலாம், அம்மாவும் சொல்லலாம், ஒரு பெண்மணியாவே சொல்லலாம்.
ம்.
அப்படி நீங்க ஒரு வுமனா?
ஒரு அம்மாவை சொல்லணும்னா எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் ஃபேமிலிக்கு அந்த காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்க. அந்த actress radhika டோர்லேயே விட்டுருவாங்க. அண்ட் உள்ளே வந்தோடனே ஒய்ஃப் ராதிகா இல்லைன்னா அம்மா Radhika. And I really admire that about her because ரொம்ப கஷ்டம், எஸ்பெஷலி ஒரு ரோல் பண்ணுறப்ப, ஒரு கஷ்டமான ரோல் பண்ணுறப்ப அந்த ரோலாகவே நீங்கள் மாறிடுவீங்க. But she leaves it at the door and she's always there for us no matter. ஒரு ஷூட்டிங்கில் இருந்தாலும் ஓ அவ அன்னைக்கு அந்த சிக்கனை கேட்டா, அவ இது கேட்டா, she'll make sure she sends it.
ஓ!
ஷூட்டிங்கில் இருந்தாலும் and she takes care of every she takes care of everything. And ஒரு ஆக்ட்ரஸாக she keeps changing, experiment பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபிலிம் பண்ணாங்க, ஃப்ரெஞ்சு தெரியலனாலும் அந்த பாஷையை கற்றுக்கிட்டாங்க.
Okay.
So she keeps pushing her comfort zone and I love that about her.
As a வுமனா நீங்க பார்த்து அப்படி ஆச்சரியப்படுறது?
She so strong, she so strong.
Okay.
எங்கள் அம்மா எங்கள் அப்பா என்னை ஆல்வேஸ் கிண்டல் அடிச்சிருப்பாரு, நீ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நீ அழுதுருவ எல்லாத்துக்கும். பட் எங்கள் அம்மா she will not cry easily. I mean family மேட்டருக்கு வந்தால் ஷில் க்ரை, பட் ஜென்ரலாக she very strong and I wish I could be like that.
Personal time கிடைக்கும்போது அம்மாவோட இப்ப இந்த மாரி நீங்க வெளிநாடுகளுக்கு போகும்போது அவங்களோட இருக்கிறதும், எவ்வளோ எவ்வளோ ஆஃபன் போவீங்க?
ம்
How often you travel?
தனியாக போகிறது ஒன்ஸ் இயர் நாங்கள் போவோம் ரெண்டு பேரும். ஏதாவது வருவோம் நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு மட்டும் ரெண்டு பேரும் மட்டும்தான்.
ரெண்டு பேர் மட்டும்? <laughs>
And I love to travel with அம்மா.
ஓகே.
எங்களுக்கு நிறையா இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பிடிக்கும். Shopping, I mean food experiment பண்ண பிடிக்கும். புது புது இடம் பார்க்க பிடிக்கும். அண்ட் பசங்களோட அது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். Because இன்னும் சின்ன பசங்க அவங்க.
ஆமா, ஆமாமா. கரெக்ட்.
ஸோ நானும் எங்கள் அம்மா அதெல்லாம் பண்ணிடுவோம்.
சாப்பாடு நெறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொன்னீங்களே, என்னென்ன மாதிரி அப்படி நீங்க
நிறைய different different cuisines and different different restaurants. இன்ஸ்டாகிராம்ல என்னெல்லாம் வரும்ல, மஸ்ட் சி மஸ்ட் எல்லாம் சேவ் பண்ணி ஷேர் பண்ணிட்டு இருப்போம் ரெண்டு பேரும்.
ஓ! சேவ் பண்ணி வச்சுப்பீங்க. ஆ பஸ் ஓகே. அப்பாவோட அப்படி போறது உண்டா அந்த மாரி?
அப்பாக்கு எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ண பிடிக்காது. வருவாரு, ஷாப் பண்ணுவாரு, எக்ஸசைஸ் பண்ணுவாரு, போய் தூங்கிடுவாரு திருப்பியும். மிதுனுக்கு பண்ண பிடிக்கும். அண்ட் பட் பசங்க இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டம்.
அண்ட் நீங்களும் இதுவும் ரொம்ப ஃபேவரட் ஸ்பாட் அப்படி வெளிய நீங்க போறோம்னு நெனச்சா?
மால்டிவ்ஸ் ஹனிமூனுக்கு போனவங்க.
அப்படியா?
And we've gone there one three four times after that.
Nice.
We like it.
அம்மா சமைக்கிற வீடியோஸ், கேக் பண்ற வீடியோஸ்லாம் நாங்க பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
சோ அவங்களுடைய சமையல் பத்தி சொல்லுங்க.
ஓ, எங்கள் அம்மா சூப்பராக சமைப்பாங்க.
ஸோ I think எங்க அம்மம்மாவோட சிஸ்டர் கிட்டேருந்து எல்லாம் கத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் ஒரு ஒரு விதமா love காட்டுவாங்கல்ல, ட்ரெஸ் வாங்குறது, இல்லைனா டைம் ஸ்பெண்ட் பண்றது. எங்க அம்மா சமைக்கிறது.
ஓகே. என்ன ரொம்ப பிடிக்கும் அவங்க சமைக்கிறதுல உங்களுக்கு?
ஓ! அவங்க சூ எல்லாம் சூப்பரா செய்வாங்க. ஒரு சிக் ஒரு ப்ரான்ஸ் நல்லா செய்வாங்க. தென் ஒரு லேம்ப் மட்டன், ஒரு லெக் ஆஃப் லேம்ப்னு ஒரு கான்டினென்டல் டிஷ் சூப்பரா செய்வாங்க.
ஓகே.
அவங்க கேக்ஸ் நல்லாயிருக்கும். அவங்க ஸ்ரீலங்கன் ஃபுட் எல்லாம் சூப்பரா இருக்கும்.
நீங்க நீங்க சமைச்சு குடுக்குறது அப்படின்னா அவங்களுக்கு?
ஓ! நான் நெறைய பண்ணுவேன். என் என் சாப்பாடு ஒரே ஆள் தான் பிடிக்காது. என் ஹஸ்பண்டுக்கு.
அப்படியா?
எல்லாருக்கும் பிடிக்கும் அவருக்கு தவிர.
எ என்ன காரணம் கேட்டு ஆ அம்மா அம்மா சமையல்.
ஸோ அவருக்கு அவங்க அம் அவருக்கு அவங்க அம்மா சமையல் தான் பிடிக்கும்.
ஓகே.
<laughs>
பட் இருந்தாலும் நீங்க சமைக்கிறதுல அவரு ரொம்ப விரும்பி எக்ஸ்ட்ரா
இல்ல, ஒண்ணும் சாப்பிட மாட்டாரு. ஒண்ணும் சாப்பிட மாட்டாரு.
அப்படியா?
ம். <laughs>
என்னைக்காவது ஆசைப்பட்டு அப்படி கேட்கறது?
கேட்டதே இல்ல.
<laughs>
கேட்கப்ப வேர்ல்ட் எண்ட் ஆயிரும்.
மிதுன் சமைப்பாரா?
இப்ப முட்டைலாம் ஃப்ரை பண்றாரு.
ட்ரை பண்றாரு. ஓகே.
Because வருஷத்துல மூணு மாசம் அமெரிக்கால இருக்காரு. ஸோ அவர் தான் தனியா சமைக்கணும்.
சமைச்சு தான் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். இல்ல உங்களுக்கு சமைச்சு குடுத்துருக்காரா அது மாரி?
அதெல்லாம் தேவையே இல்ல.
<laughs> ஓகே.
எனக்கு லைஃப் ரொம்ப முக்கியம். <laughs>
உங்க கிட்ஸ் அப்படி ரொம்ப விரும்பி சாப்பிடுறது அம்மா சமையல்ல?
Fish fingers அது சாப்பிடுவாங்க.
okay.
அ என் பொண்ணுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும்.